Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வந்து இந்த ரூம் கதவை வந்து திறங்கன்னு சொல்லி ரத்னாவும் அறிவழகனும் தூங்கிட்டு இருக்காங்களே, அந்த ரூம் கதவை வந்து திறக்க சொல்கிறாங்க. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து இன்னொருத்தரை வர சொல்கிறாங்க. நான் எல்லா ரூமையும் வந்து பார்த்து பார்த்து தான் வந்து பூட்டினேன், அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி திசை திருப்புறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகத்தை. ஏன் இந்த ரூமை திறக்கிறதுனால என்ன வரப்போகுது? ஏங்க நான் எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்து பார்த்துட்டு தான் வந்து பூட்டினேன். இருக்கிற எல்லா ரூமையும் வந்து பார்த்தீங்க, அங்கே ரத்னா யாரும் இருந்தாங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இந்த ரூமையும் நான் இது மாதிரி வந்து பூட்டியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு மேடம் வேறு எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து அங்கே போய் தேடினீங்கன்னா வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இல்லை இப்போ கடைசியாக நீ எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லும்போது அறிவழகனும் நம்ம ரத்னா மேடமும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கவே இல்லை. பேசிகிட்டு இருந்தாங்கன்னா எதை வச்சு சொன்னேன்? நீங்கள் அறிவழகர்களுக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா அவங்க ஏதாவது வந்து சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னது சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு ஃபோனும் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கும்போது, பரணி நீ வீட்டுக்கு போ, நம்ம வேணால் முத்துப்பாண்டியை பார்க்க போவோமா அப்படின்னு சொன்னோன்னே, முத்துப்பாண்டியா நானும் வரேன்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நானும் வரேங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் சொன்னோன்னே, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் அடுத்தது முத்துப்பாண்டி ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அவர் ஃபைல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம எஸ்ஐக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சண்முகத்துக்கும் பரணிக்கும். பரணி வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன பாத்தியா ரத்னாவை? ரத்னா வந்து அங்கே இருந்தாளா வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்லி எஸ்ஐக்கு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வேலை பார்த்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு, அங்கே இல்லை, நான் இப்போ வந்து முத்துப்பாண்டியை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமாவை வந்து பார்த்து கூடிய சீக்கிரம் வந்து ரத்னாவோட வீட்டுக்கு வாங்க, ரத்னா இல்லாமல் நான் வீட்டுக்கு வரமாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க மூணு பேரும். அப்போன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து ஃபைலையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பரட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னது மூணு பேர் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, நான் முக்கியமான ஒரு தேவை இருக்கனால தான் வந்திருக்கோம். என்னது பாட்டமாக இருக்கீங்க, நம்ம வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ரத்னாவை காணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். என்னது ரத்னாவை காணுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் காணாலாம் போயிருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடியாச்சு, வேலை பார்க்குற இடத்துலையும் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு, இன்றைக்கி நான் ஆஃபீஸுக்கு வந்து போகாமல் விட்டது தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சி தரணும், ரத்னா பாவம் எங்கே எப்படி இருக்கான்னு தெரியலையே, இப்போ அறிவழகன் ஃபோன் வேறு வந்து ஆஃபில் வந்து இருக்குது, நீ இப்போ எதுக்குள்ள வந்து அறிவழகனையும் ரத்னாவையும் சேர்த்து வச்சு சொல்கிறியா? அப்படியெல்லாம் இல்லை, யாராவது ஒருத்தர் வந்து ஃபோன் எடுத்திருந்தா கூட கடைசியாக வந்து ரத்னா வந்து அறிவழகன் தான் பேசினேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அறிவழகனுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும்ல ரத்னா எங்கே இருக்கான்னு, அந்த தகவல் கூட தெரியாமல் போயிடுச்சு. ஏன்டா அவரை போட்டு எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, உனக்கு தங்கச்சிடா, அவருக்கு மனைவி, கொஞ்சமாவது வந்து அதுக்கேற்ற முக்கியத்துவம் கொடுக்கலாம்ல. இவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா வேணாமான்னு இப்போ பேசுகிற இடத்துல நானும் இல்லை, அதை மரியாதை கொடுக்குற இடத்துல அவனும் இல்லை. உன் பஞ்சாயத்தை ஆரம்பிக்காத, நமக்கு தேவை இப்போதைக்கு ரத்னா தான். என்னை மன்னிச்சிடுங்க, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ரத்னா தான் வேணும், மற்றபடி எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியில்லை சரியில்லை விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தேடிக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு போங்கங்கிற மாதிரி நம்ம சண்முகமும் முத்துப்பாண்டியும் பேசுகிறாங்க. இல்லை இல்லை நானும் வரேன், நீ இது மாதிரி அழுதுகிட்டே இருந்தாலும் சரி வராது, ஆல்ரெடி உனக்கு வர பிரச்சனை இருக்குங்கிறான் காலையில், அதனால் பனியிலலாம் உன்னை கூட்டிகிட்டு போக முடியாது. பரணி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆட்டோவில் வந்து போங்க, நான் வந்து முத்துப்பாண்டியோட வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். இப்போதைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீட்டு வாசலில் வந்து ஆட்டோ வந்து நிற்கிது. நம்ம பரணியும் வெங்கடேஷும் வந்து வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டு இருக்காங்க. அக்கா வந்திருப்பான்னு சொல்லி வேக வேகமாக செல்லக்கனி வந்து போகிறாங்க. அக்கா இன்னும் வரல. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசணும். என்ன ஆச்சு முதல்ல, ரத்னா எங்கே இருக்கா, சண்முகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னோட தேடி கண்டுபிடிச்சிருப்பானே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ரத்னா ஃபோன் வேற இப்போ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரத்னாவை கண்டுபிடிக்கிறதுக்கு முத்துப்பாண்டி வந்திருக்கனால பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடவுளே நீதாம்மா வந்து துணையாக இருந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சூடாமணிக்கிட்ட வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க, விளக்கு வந்து ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சூடாமணி ஃபோட்டோவுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து உத்து பார்க்கும்போது சூடாமணி இவங்களே வந்து முறைச்சி பார்க்குற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோமோ, எதுக்கும் பண்ணி வைப்போம், அப்போ தான் வந்து இந்த விஷயத்தை வந்து சண்முகம் வந்து கண்டுபிடிச்சாலும் வெளியில் வந்து தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இப்போ என்ன பண்ணுவோம் மாமா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் காலில் வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல. ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சிருங்க, ஒருவேளை ரத்னா வந்து என்னை பார்க்காம பிடிக்காம தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டா போல இருக்கு, எனக்கு மனசுக்கே கேட்கல, நான் வேணா வந்து பெட்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ட்ராமா வந்து கிரியேட் பண்ணுறாங்க. பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கிறப்ப, ஏன் மாப்பிள்ள நீங்கள் வேற இப்படி வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, இல்லை எனக்கு என்னமோ மனசில் வந்து ரத்னாவுக்கு வந்து நான் இங்கே இருக்கிறது தான் பிடிக்காம இருக்குது, அதனால தான் கோச்சிட்டு வந்து போயிட்டா, இத்தனை நாளாக வந்து என்னை மதிக்கலை, அது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அவள் இருக்க வேண்டிய வீட்டில் நான் இருக்கிறதுனால அவள் வந்து போயிட்டான்னு நினைக்கிறப்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிருவான் சண்முகம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவையும் உங்களையும் சேர்த்து வைக்காமல் நாங்கள் விட்டுருவோமா என்னங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து பேசுகிறாங்க, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, நீ தான் வந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடியா வந்து கொடுக்கணும். என்ன சொல்கிறீங்க மச்சான், எங்கே போய் தேடுறது எதுவுமே தெரியலையே, எதுக்கும் ரத்னாவோட ஃபோன் நம்பர் வந்து கடைசியாக வந்து எங்கே ஆஃப் ஆகிருக்குங்கிறத என் டிபார்ட்மெண்ட்டை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி இந்த ஃபோன் நம்பர் வந்து கடைசியாக எங்கே ஆஃப் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தோன்னே, சார் நாங்கள் பார்த்துட்டோம், கடைசியாக அவங்க வேலை பார்த்தாங்கல்ல அங்கே தான் வந்து இது மாதிரி ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. ஏலே அந்த பியூன் வந்து என்ன சொன்னான்னு பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நாங்கள் திறக்க போனோம். திறக்க போனப்போ கரெக்டாக வந்து தடுத்தான். என்னது திறக்க போனப்போ கரெக்டாக வந்து தடுத்தானா? என்ன நடந்துச்சு? வரிசையாக எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசியாக அந்த ரூம் பக்கம் வந்தப்போ மட்டும் அவன் வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி, அறிவழகனோட ஃபோன் நம்பர் எங்கே இருக்குன்னு கேளுன்னொன்னே அவங்க ஃபோன் நம்பரையும் வந்து கொடுக்குறாங்க. சண்முகத்துக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. அந்த ஃபோனும் அங்கே தான் இருக்குது. தெரிஞ்சு போச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பியூனு தான். முதல்ல அந்த இடத்துலேருந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகமும் முத்துப்பாண்டியும். எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வைகுண்டம். என்ன இல்லை கண்டுபிடிச்சிங்களா, எதுவும் துப்பு எதுவும் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா ரத்னாவோட இன்னும் 1 ஹவரில் நான் வீட்டில் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம். இந்த தகவலை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என்னது ரத்னாவோட இங்கே வரப்போகிறான். இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோன்னே வெங்கடேஷுக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இவ்வளோ நேரம் வந்து அழுதுகிட்டு ட்ராமா பண்ணிகிட்டு இருந்த வெங்கடேஷ் வந்து அப்படியே வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அச்சச்சோ, அடுத்தது வந்து கரெக்டாக அந்த பியூன் வந்து தடுத்தாப்லேயே கதவை திறக்கிறப்ப இப்போ அவனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வெங்கடேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்களுக்கு. என்ன சார், நான் தான் சூப்பராக வந்து சமாளிச்சிட்டேனே. அதெல்லாம் இல்லை, அந்த ரூமில் தான் ரத்னாவும் அறிவழகனும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கும் நம்ம முத்துப்பாண்டிக்கும் தெரிஞ்சிருது. என்னது முத்துப்பாண்டியா சார், இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நீ என்ன பண்ணுறேன்னா சாவி எடுத்துகிட்டு அங்கேருந்து போயிடு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க எப்படி இருந்தாலும் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, உன் மேலேயும் சந்தேகம் இருக்காது, கேட்டால் வந்து நீ வந்து ஃபோனை வந்து எடுக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார்னு சொல்லிட்டு சாவி எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா, இப்போ முத்துப்பாண்டி என்கிட்ட எதுவும் கேட்டாருன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து தேவையில்லாமல் என்னை வந்து மாட்டி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவன் மட்டும் வாயை திறந்தான் எனக்கு வந்து பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வரப்போ வந்து எனக்கு என்னமோ ஒன்று அந்த ரூம் பக்கம் போக விடாமல் தடுத்தார்ல, அவர்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்குன்னு நினைக்கிறேன். நீ கரெக்டாக யோசிக்கிறியா என்ன ஏதுன்னு தெரில, தெரியாமல் கூட நடந்திருக்கலாம்ல, சரி முதல்ல போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து நிற்க வெங்கடேஷ் வந்து நினச்சி பார்க்குறாப்புல மனசில் எல்லா உண்மையும் அவன் வந்து சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவ்வளோதான், என்ன உண்டுலன்னு ஆக்கிடுவாங்களே, இப்போ சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுட்டு நான் வந்து மாட்டிக்கிற மாதிரி போச்சேன்னு சொல்லி சண்முகம் வந்து அடிக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க.